ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு லேஅவுட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த லேஅவுட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ரங்கம்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க. அனைத்து வசதிகளையும் கொண்ட வீட்டு மனைகள் இங்கு அமைந்துள்ளதுங்க. கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்த சைட்டு அவைலபிள் இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைங்க. முப்பத்தி மூணு அடி தார் சாலை வசதி உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இபி லைன் ஃபுல்லாகவே எல்லா சைட்டுக்கும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ட்ரைனேஜ் வசதியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. உடனே வீடு கட்டி குடியேற மிகச்சிறந்த இடம் தாங்க இது. அருகாமையில் முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. நீங்கள் இவங்க கிட்ட லேண்டாகவும் வாங்கிக்கலாங்க, வீடும் கட்டி தராங்க. பத்திரப்பதிவு முழுவதும் இலவசமாக பண்ணி தராங்க. இங்கே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. நல்ல மெயினான ஏரியாவில் அமைந்துள்ளதுங்க. கேட்டட் கம்யூனிட்டி தாங்க இது. ரங்கம்பாளையத்தில் மெயினான ஏரியாவிலேயே அமைந்துள்ளதுங்க. அருகாமையில் பார்த்திங்கன்னா பத்திரப்பதிவு அலுவலகம் அமைந்துள்ளதுங்க. ரிங் ரோட்டுக்கு மிக அருகிலேயே இந்த லேஅவுட் அமைந்துள்ளதுங்க. மேலும் இந்த லேஅவுட் பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.